அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வந்து பார்த்துருப்பீங்க, ஸ்மார்ட்டாக படித்து GD வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தமிழில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதற்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இலவசமாக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7 கேள்விகள் இருக்குது. ஓகேங்களா? எத்தனை கேள்விகள் இருக்குது அப்படின்னா வந்து ஸோ 7 கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேட்குறாங்க. ஸோ அது SSC GD எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ரயில்வே எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா வந்து ஸோ 7 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த 7 கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பெறுவது ரொம்ப கடினமாக இருக்கும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுண்டரியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நிறைய டேட்டாஸ் எல்லாம் கொடுக்காம எக்ஸாமுக்கு என்ன வருமோ அதை மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தெளிவாக ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் டைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஜனவரி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் நியூஸ். ஓகேங்களா? எப்படி தான் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேஷ்னல் நியூஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் நியூஸ், அறிவியல் மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் தொழில்நுட்பம், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நியமனங்கள், அப்பாயின்மெண்ட்ஸ், அதுக்கடுத்து மாநாடுகள், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிஃபென்ஸ். ஓகேங்களா? பாதுகாப்பு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரபலமானவர்கள் மற்றும் விருதுகள். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு செய்திகள். ஓகே. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய தினங்கள், இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பிப்ரவரி மாதம் நடப்பு நிகழ்வுகள். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 6 மந்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கம்பைல் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ SSC GD எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜனவரி 2023லேருந்து அதுக்கடுத்து வருஷம் ஜனவரி 2024 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ சுருக்கி சிம்பிளிஃபையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் அதிக மதிப்பெண் பெறுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு PDF வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் இலவசமாக இருக்கும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ்லையும் கொடுத்துருக்கோம், இங்கிலீஷ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுவீங்க அப்படின்னா வந்து பைஹார்ட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சில இடங்களில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பைஹார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பல இடங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்டாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து புரிஞ்சு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து ஒன்லைனராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.